Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில். ஜப்பான் பெண்ணை கரம் பிடித்த தமிழர், கடல் கடந்து சேர்ந்த காதல் கதை, பாரம்பரிய முறைப்படி நடந்த திருமணம், துணையாக நின்ற பெற்றோர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அடுத்த நடுவக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர்கள் கங்காதரன் ராஜகனி தம்பதியினர். இவர்கள் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே திருமழிசை பகுதியில் குடும்பத்துடன் தங்கி மளிகை கடை நடத்தி வருகின்றனர். இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் இரு மகள்களும் உள்ளனர். முன்னதாக இரண்டு மகள்களுக்கும் திருமணம் முடிந்த நிலையில் மகன் ராஜேஷ் பொறியியல் படிப்பு படித்துவிட்டு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பான் நாட்டிற்கு சென்றார். அங்கு ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் ராஜேஷிற்கு சக ஊழியரான ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த பொறியாளர் மியூகிக்கும் இடையே காதல் மலர்ந்தது. காதலுக்கு மொழியும் நாடும் தடையில்லை என்று கடந்த ஓராண்டாக இருவரும் ஒருவரை ஒருவர் மனதார காதலித்து வந்தனர். இதையடுத்து திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்த காதலர்கள் தங்களது குடும்பத்தினரிடம் காதலை வெளிப்படுத்தியுள்ளனர். இதில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த காதலி மியூகி தமிழக கலாச்சாரப்படிதான் காதலன் ராஜேஷை திருமணம் செய்ய விரும்புவதாக விருப்பம் தெரிவித்திருக்கிறார். அவரின் விருப்பம் போலவே திருமழிசையில் ராஜேஷ் மியூகி திருமணத்தை நடத்த ராஜேஷின் தந்தை முடிவு செய்தார். அந்த முடிவின்படி செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காலை திருமழிசை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ராஜேஷ் மியூகி திருமணம் விமர்சையாக நடைபெற்றது. பட்டு புடவை மற்றும் பட்டு சட்டை வேட்டி சகிதம் தமிழக கலாச்சாரப்படி நடைபெற்ற இத்திருமணத்தில் மணமகன் ராஜேஷ் மணமகள் மியூகி கழுத்தில் தாலி கட்டினார். திருமண விழாவில் பங்கேற்ற ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த மணமகளின் பெற்றோர் மற்றும் உறவினர்களும் தமிழ் முறைப்படி பட்டு வேட்டி பட்டு புடவைகளை கட்டி வந்தனர். இந்த திருமணத்திற்கு திருமழிசை தூத்துக்குடியைச் சேர்ந்த மணமகனின் உறவினர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இருவரின் காதல் திருமணம் மூலம் இரண்டு நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு இடையே சொந்தம் நீண்டுள்ளது. திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பலரும் ஜப்பான் பெண் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டதை வியந்து பார்த்து வாழ்த்திச் சென்றனர். சென்னையை அடுத்த பூந்தமல்லி அருகே திருமழிசையில் ஜப்பான் பெண் ஒருவர் தமிழக கலாச்சாரப்படி தமிழக இளைஞரை கரம் பிடித்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.